நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை என்பது இன்றியமையாதது. இந்த உதவித்தொகை கூட கடந்த காலங்களில் மணியார்டர் மூலமாக அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனுப்பப்பட்டது. மாற்றுத்திறனாளிகள், முதியோர், விதவை உட்பட அனைவருக்கும் அனுப்பப்பட்டது. இப்படி அனுப்பக்கூடிய மணியார்டர்களிலே போஸ்ட்மேன்களும் சரி, இன்னும் இந்த பணத்தை கொண்டு சேர்க்கின்ற அனைவருமே மிகப்பெரிய ஊழலில் ஏற்பட்டு பணமே வரவில்லை என்று சொல்லி பல மாதங்களுக்குரிய பணத்தை ஆட்டையை போட்ட நிகழ்வுகளும் நடந்தது. அதே போல் அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுக்கிற போது முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை கமிஷனாக எடுத்துக்கொண்டு பணத்தை கொடுக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சு. அப்போ இந்த நிலைமையை போக்கணும் அப்படின்னா நம்முடைய சங்கத்தின் கோரிக்கையின்படி எல்லா மாற்றுத்திறனாளிகள், முதியோர், விதவை உட்பட எல்லாருக்கும் வங்கிகள் நேரடியாக பணப்பரிவர்த்தனை செய்யணும், வங்கிகள் மூலமே கொடுக்கணும், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏடிஎம் கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லி வலியுறுத்தணும். அப்போ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியோர்களுக்கும் விதவைக்கும் வங்கிகள் மூலமாக இந்த பணமானது பரிவர்த்தனை செய்யப்படுகிறது. முதியோர் உதவித்தொகை, நூறு நாள் வேலைக்கான பணம் உள்ளிட்ட எல்லா பண பரிவர்த்தனைகளும் அரசனுடைய திட்டங்கள் அனைத்திற்கான பணங்கள் வந்து வங்கிகள் மூலமே பரிவர்த்தனையாக செய்யப்படுகிறது. இப்படி செய்யப்படுகின்ற பணங்கள் பரிவர்த்தனைகளை நேரடியாக வங்கிகளே மேற்கொள்ள முடியாது என்பதற்காக வங்கிகள் சில முகவர்களை வைத்திருக்கிறார்கள். பிசின்னு சொல்லுவோம், முகவர்களை வைத்திருக்கிறார்கள், வாடிக்கையாளர் சேவை மையம்னு சொல்லுவாங்க. இந்த முகவர்கள் வங்கியிடமிருந்து நேரடி பிரதிநிதியாக இருந்து, அதாவது மாற்றுத்திறனாளிக்கும் வங்கிக்கும் ஒரு இணைப்பு பாலமாக இருந்து அவர்களுக்கு அவர்களுக்கான பண பரிவர்த்தனை, அதாவது பணம் கொடுப்பது, மற்ற பணம் போடுவது உள்ளிட்ட பல விஷயங்களை அப்படி செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி, நாம் என்ன நினைச்சோம், நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம போஸ்ட்மேன்கள் வந்து பணம் கொடுக்குற போது இந்த பிரச்சனை ஏற்படுது, அப்போ வங்கிகள் மூலியமாக கொடுக்கலாம் அப்படின்னா வங்கிகளில் இன்றைக்கி ஏராளமான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய இன்னல்களை அனுபவிச்சுட்டு வராங்க. அதில் மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேங்குகளில் பணம் கொடுக்கும்போது அவங்கள பேங்க்கு வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகளை கண்ணிய குறைவாக நடத்துறது, வரிசையில் வான்னு சொல்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகளும் தொடர்ந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பிசிட்ட போனோம்னா அவங்கள்ட்ட வந்து கைரேகை வச்சு பணம் வாங்கணும், அல்லது ஏடிஎம் சில பேர் கொடுத்துருக்காங்க, ஏடிஎம் சில பேர் கொடுக்கல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அந்த பிசிக்கல்னு சொல்லக்கூடியவங்க கூட ஒரு மிகப்பெரிய அதிகாரிகள் மாறி சர்வாதிகாரம் படைத்தவர்கள் மாறி செயல்படக்கூடிய போக்கு என்பது இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன கேட்குறோம், வேற ஒன்றும் கேட்கல, எனக்கான பணம், என்னுடைய அரசாங்கம் எனக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை நான் போய் வாங்க போனால் காக்க வைக்கிறது. எல்லா இடங்களும் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் சொல்லுவது, அதே மாதிரி ரிசர்வ் பேங்க் சொல்கிறது எல்லாமே என்ன சொல்லுது, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடிப்படையான வசதிகளை முதல்ல செஞ்சு கொடுக்கணும். முதல்ல பேங்க் வர்றதுக்கு எனக்கு வழிவிடு, பேங்க் வர்றதுக்கு வழிவிடுறதுன்னா என்ன, சாய்வுதளம் இருக்கணும், கைப்பிடி இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லுது. இதுக்கெல்லாம் மேலே பேங்க்குள்ளே வந்தால் அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுக்கணும், முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி பேங்க் சொல்லுது. ஆனால் ரிசர்வ் பேங்க் சொன்னாலும் சரி, இல்லை அந்த பேங்கினுடைய மேனேஜர் சொன்னாலும் சரி, நான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அழிச்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நிறைய ஊழியர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊழியர்கள் ஊழியர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நபரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். பழனிக்கு பக்கத்தில் கணபதி நகர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய தண்டபாணி அப்படிங்கிறவர் ஒரு கையுங்காலும் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. அவரை தான் இன்றைக்கி நான் சந்திக்க போகிறோம். அவருக்கு என்ன நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, என்ன சொன்னாங்க, எந்த மாதிரியாக இந்த மாதிரி பணம் எடுக்க போகும்போது அவர் எப்படிலாம் பாதிக்கப்பட்டார் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு நேரடியாக இவர் ஒரு தண்டபாணி மட்டும் இல்லை, இது மாதிரி ஆயிரக்கணக்கான தண்டபாணிகள், ஆயிரக்கணக்கான மலச்சாமிகள், ஆயிரக்கணக்கான வெள்ளை அம்மாக்கள், நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் இந்த மாதிரி வங்கி பிசி நிர்வாகத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தமிழக அரசு இந்த மாதிரி பிசிகளை கட்டுப்படுத்துவதற்கு வங்கிகளுக்கு மிக கராரான உத்தரவுகளை போட்டு மாற்றுத்திறனாளிகளை கண்ணியத்துடனும் மனிதாபிமானத்துடன் நடத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இப்போ அவற்றை நேரடியில் நம்ம இணைவோம். அவர் என்ன சொல்றாரு, ஏது சொல்றாருங்கிறதை இப்போ நேரடியாக கேட்போம். வாங்க, வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
தண்டபாணிங்க.
தண்டபாணி.
ஆமாம் சார்.
அப்படி கேமரா பார்த்துங்க. அப்படி கேமரா பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சரி சார், நான் வந்து நூறு நாள் வேலைக்கு போகிறேன்.
மூணு நாள்.
ஆமாம் சார்.
என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சு இதுக்கு முன்னாடி?
சார்
எப்படி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன ஆச்சு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு?
இது இதுக்கு எனக்கு வந்து இப்போ வந்து கை கால் ஊனமாயிடுச்சு சார்.
என்ன இப்போ என்ன பாதிப்பு உங்களுக்கு? பக்கவாதம் எப்படி ஏற்பட்டுச்சு, எப்போ ஏற்பட்டுச்சு,
பக்கவாதம் சார். சார் திடீர்னு ஏற்படுது சார், அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி.
என்ன பண்ணீங்க, என்ன இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
பெயிண்டிங் வேலை பண்ணிட்டு சார். ஆமாம் சார்.
பெயிண்டிங் வேலை பண்ணிட்டு இருந்தீங்க. இப்போ கையங்காலம் பாதிப்பாயிருச்சு.
ஆமாம் சார்.
வேறு இப்போ இந்த பாதிப்பு ஏற்பட்டதுக்கு பிறகு இப்போ உங்களுக்கு வருமானம் மற்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை சார். இந்த நூறு நாள் வேலை ஒன்று தான் சார். ஆமாம் சார்.
நூறு நாள் வேலை மட்டும்தான்.
ஆமாம் சார்.
அதுவும் இப்போ அரசாங்கம் கொடுக்கல.
இல்லை சார்,
ஓகே, இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த நூறு நாள் வேலை தவிர வேறு என்ன வருமானம் வருது?
வேறு எந்த வருமானமும் இல்லை சார்.
உதவித்தொகை வருதா?
உதவித்தொகை ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது சார் மாதம். ஆமாம் சார்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. ஓகே, இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா உதவித்தொகை வந்து அரசாங்கம் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் போடுது.
ஆமாம் சார்.
இந்த உதவித்தொகை நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க?
சார் சேவை மையம் மூலியமாக, வங்கி மூலியமாக போய் எடுக்கலான்ட்டு போகிறோம்.
வங்கி மூலியமாக எடுக்கிறீங்க.
ஆமாம் சார்.
அப்படி நீங்கள் சேவை மையத்துக்கு போகும்போது அங்கே உங்களுக்கு போகிறதுக்கான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
சரி சார். இல்லைங்க சார்.
போகிறதுக்கான வசதினா க சாய்வுதளம், இல்லை உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா டாய்லெட் ஃபெசிலிட்டி, குடி குடிக்க தண்ணி வசதி, இந்த மாதிரியான வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
இல்லை சார். இல்லை சார், எதுவுமே இல்லைங்க சார். எதுவும் இல்லைங்க சார்.
இல்லை இல்லை.
இல்லைங்க சார்.
இப்போ நீங்கள் பழனியில் இருக்கக்கூடிய வாடிக்கையாளர் சேவை மையத்துக்கு போனீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இப்போ அங்கே போனதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரிசர்வ் பேங்க் சொல்லியிருக்கு.
சரி சார். ஆமாம் சார்.
ரிசர்வ் பேங்க்ங்கிறது இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேங்குகளுக்கும் தலைமை அவங்க சொல்லியிருக்காங்க.
சரி சார். சரி சார். சரி சார்.
அதே மாதிரி நம்முடைய பேங்க் மேனேஜரும் சொல்லியிருக்காங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், கண்ணியமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சார். சரி சார். சரி சார்.
அந்த மாதிரி உங்களை கண்ணியமாக நடத்துகிறாங்களா, இல்லை வந்து முன்னுரிமை உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
இல்லைங்க சார். இல்லைங்க சார், கொடுக்குறது இல்லைங்க சார்.
ம், எந்த வகையில் கொடுக்கல?
நாங்கள் போய் மணிக்கணக்கில் காக்க உட்கார வச்சு ஆயிரக்கணக்கான நபர்கள் பின்னாடி எங்களை வந்து கூப்பிட்றாங்க சார். அது வரைக்கும் நாங்கள் காற்று உட்காந்துக்கிட்டே இருக்கோம். தண்ணியும் இல்லை, லா டாய்லெட்டும் இல்லை, எந்த வசதியும் கிடையாது சார்.
இன்னைக்கு இன்னைக்கு என்ன உங்களுக்கு சம்பவம் நடந்துச்சு? இன்னைக்கு
இன்றைக்கி காலையில் பதினொன்றரை மணிக்கு போனேன் சார். பதினொன்றரை மணிக்கு போய் நாலரை மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்துருக்கோம் சார். அத்தனை பேருக்கு கொடுத்த கடைசியில் வந்து பணம் எடுத்துகிட்டு வந்து அப்புறம் கொடுத்து எங்களை அனுப்புகிறார் சார்.
என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
நீங்கள் அதெல்லாம் கடைசியில் லைனாக தான் வரணும். அப்படிலாம் வந்து யாருக்கும் முன்னாடி முன்னெல்லாம் கொடுக்க முடியாது.
ம்,
எல்லோரும் மாதிரி கீழே நின்று தான் வாங்கிக்கணும். இப்போ எல்லா பேரும் புக்கு வச்சுருக்காங்க. அந்த புக்கெல்லாம் கொடுத்த முன்னாடி தான் உங்கள் புக்கு வரிசையாக தான் கொடுப்பேன் அப்படின்ட்டார் சார்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சார் எனக்கு இப்போ நீங்கள் சொல்லித்தான் சார் தெரிய வருது.
ம், எல்லா நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ஆமாம் சார்.
நீங்கள் நம்ம சங்கத்தில் ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளாக இருக்கீங்க, பல முறை சொல்லியிருக்கோம்.
இருக்குங்க சார்.
எல்லா இடங்களிலும் ரேஷன் கடையாக இருக்கட்டும், இல்லை கோயிலுக்காக இருக்கட்டும், இல்லை எல்லா இடங்களிலும் மாற்றுத்திறனாளிக்கு முன்னுரிமை இருக்குன்னு உங்களுக்கு சொல்லியிருக்கோம்ல. நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் நீங்கள் பங்கேற்கிறீங்க.
இருக்குங்க சார், தெரியுங்க சார். ஆமாம் சார், பங்கேற்கேன் சார்.
அப்போ தெரியலங்கிறது உங்களுடைய மன இதுதானே?
இல்லை இல்லை, அது கொஞ்சம் இதாகிடுச்சு சார்.
ஆ
நீங்கள் இப்போ சொல்லி இப்போ ரொம்ப தெளிவாக சொல்லங்காட்டி தான் சார் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி. இப்போ நம்ம அவருடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்குது?
எனக்கு அவர் வந்து நீங்கள் இப்படி தான் யார் வந்தாலும் என்ன மாதிரி யார் வந்தாலும் இப்படி தான் மணிக்கணக்கில் நாள் கணக்கில் காக்க வச்சு தான் அவங்க எல்லாரும் கொடுத்ததுக்கப்புறம் தான் சார் போ.
காக்க வைக்கிறது ஒரு முறை இருந்தாலும் அவருடைய அணுகுமுறைகள் பேசுறது, வர்றவங்கள்ட்ட பேசுறது, குறிப்பாக வயசானவங்கள்ட்ட பேசுறது, மாற்றுத்திறனாளிகள்கிட்ட பேசுறது, இதெல்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இங்கே வராத, போய் வேறு எங்கே போய் எடுத்து போ, வேறு பக்கம் போ போ இங்கே வராத, அவ்வளோதான் அவ்வளோதான்.
யாரையும் மாதிரி வயசுக்கு தகுந்த மாதிரி மரியாதைலாம் கொடுத்து மரியாதை ம் ம்
அப்படிலாம் கிடையாது சார். போ வராது, போ வராத, போ வேறு பக்கம் போ, எங்கே தராங்களோ அங்கே போய் வாங்கி போ அப்படிங்கிற அவ்வளோ.
ம்
அவருக்கு மேல் நாங்கள் அதிகாரிகிட்ட பேச முடியாது சார். அவர் நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பேச முடியல.
ம்
அதனால் நாங்கள் அப்போ உங்களை பார்த்து உங்கள்கிட்ட வந்து குறைய சொல்கிறோம்.
இல்லை, அதாவது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதை திரும்ப திரும்ப நான் சொல்கிறது, அதிகாரிகள் என்பது வங்கியில் இருக்கவங்க தான்.
சரி. ஆமாம் ஏஜென்ட்.
இவங்க ஒரு ஏஜென்ட் தான். இவங்களுக்கு ஒரு இப்போ ஒரு நூறு பேருக்கு பணத்தை கொடுன்னு சொன்னாங்கன்னா அந்த நூறு பேருக்கு பணம் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு ஒரு கமிஷன், அவ்வளோதானே உங்களுக்கு, வேறு எதுவுமே கிடையாது.
ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் ஏற்கனவே பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க, பெயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஸ்திரி இருப்பார், அவர் இந்த வேலையை செய்யும் பாரு, இந்த வேலையை செய்கிறதா உங்கள் வேலை, சரியா?
சரி. ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
வேறு எந்த வேலையும் உங்களுக்கு தெரியாது.
சரிங்க சார். தெரியாது சார்.
உங்களுக்கு அந்த வீட்டுக்காரனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா?
இல்லை சார்.
அது மாதிரி தான் இதுவும். இப்போ நீங்கள் ஏதாவது என்னென்னா உங்களுக்கு ஒரு ஊதியத்தை கொடுத்து இந்த வேலையை செய்யுங்கிறோம், வேலை செஞ்சு முடிச்சோடனே நீங்கள் போயிடுவீங்க.
சரி சார். ஆமாம் சார். போய் போயிடுவோம்.
அந்த வீட்டுக்காரனுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
ஆமாம் சார்.
அந்த மேஸ்திரிக்கு உங்களுக்கு வேணால் சம்மந்தம் இருக்கும், ஆனால் அந்த வீட்டுக்காரனுக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
எதுவுமே கிடையாது சார். கண்டிப்பாக சார். எந்த சம்மந்தம் கிடையாது சார்.
அது மாதிரி வந்து இந்த பிசிக்கல் என்பது அவர்கள் எந்த விதமான அதிகார வர்க்கமும் கிடையாது, நம்மளை போன்ற ஒரு சாதாரண மனுஷங்க தான்.
சரி சரி சார். சரி சார். சரி சார்.
அப்போ இப்படி தொடர்ச்சியாக உங்களை மட்டும் அவமதிக்கிறாங்களா, இல்லை அங்கே வரக்கூடிய முதியோர் மற்றவங்களையும் இந்த மாதிரி அவமரியாதையை பேசுகிறாங்களா?
அவர் வந்து அவர் எப்படி பேசுகிறாருன்னு ஒவ்வொரு நேரத்தில் எப்படி மா மாறுறாருன்னு பேசுகிறாருன்னே தெரிய மாட்டேங்குது சார்.
ம்.
அந்த மாதிரி பேசுகிறாரு. போ இன்னைக்கு இல்லை நாளைக்கு போ, அப்புறம் போ, அடுத்த மாதம் போ, வரல போ அப்படின்னு சொல்லி ஒரு இதாக பேசுவார்.
இப்போ நீங்கள் அந்த பணம் எடுக்க போன சென்டர்லேருந்து உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்?
சரி சார். இங்கேருந்து அஞ்சு கிலோமீட்டர் சார்.
அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும்.
ஆமாம் சார்.
இந்த அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தை வந்து நீங்கள் எப்படி கடந்து போகிறீங்க?
சார் மெதுவாக ஓரத்துலேயே நடந்து போவேன் சார்.
பழனிக்கு நடந்தே போவீங்களா இல்லை பஸ்ஸில் போவீங்களா?
ஆமாம் சார். பஸ்ஸுலேயும் போவேன் சார், நடந்தும் போவேன் சார்.
நடந்தும் போவீங்க.
ஆமாம் சார்.
அப்போ இன்றைக்கி காலையில் எத்தனை மணிக்கு போனீங்க?
இன்றைக்கி காலையில் பதினொன்றரை மணிக்கு போனேன் சார்.
பதினொன்றரை மணிக்கு போனீங்க. மதிய உணவு சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க சார்.
இல்லை.
இல்லைங்க சார்.
எத்தனை மணிக்கு பேங்க் விட்டு வெளியே வந்தீங்க?
நாலரை மணிக்கு சார்.
அந்த வாடிக்கையாளர் சேவை மையத்துக்கு வரும்போது நாலரை மணி.
நாலரை மணி சார். ஆமாம் சார்.
கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு மணி நேரம் அங்கே இருந்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த ஆறு மணி நேரத்தில் எந்த விதமான ஒரு மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லாமல் ஈவு இறக்கம் இல்லாமல் உங்களை நடத்திருக்காங்க.
ஆமாம் சார்.
அப்போ இவங்களை என்ன பண்ணலாம்?
சார் அவருக்கு தமிழக அரசு சட்ட நடவடிக்கை கொடுக்கணும் சார்.
ம்
அதான் சார், என்ன மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர் வந்து முதல் இது கொடுக்கணும். அதே மாதிரி அவங்களுக்கு தகுந்த தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அவங்க மேலே.
சரி நண்பர்களே, இதுதான் சாட்சி. இவர் ஒருத்தரே சாட்சி. இது மாதிரி ஆயிரக்கணக்கான தண்டபாணிகள் இருக்காங்க. தொடர்ந்து நாம் வலியுறுத்துகிறோம், தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், மாற்றுத்திறனாளிகளை கண்ணியத்தோடு நடத்தணும்னு. இது மாதிரி பிசிக்கல் வந்து பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கலுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவே வந்து என்ன, வீடு போய் வீட்டுக்கு வீட்டுக்கு போய் தான் நீங்கள் வந்து பணம் கொடுக்கணுங்கிறதான். ஆனால் இந்த வீட்டுக்கு போய் அவங்க பணம் கொடுக்காம ஒரு இடத்துக்கு மாற்றுத்திறனாளிகளை வர சொல்கிறது, வர்றவங்ககிட்ட இன்னமும் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் வரைக்கும் பணம் பெறுகிற போக்கு, இது மாதிரியான போக்குகள்லாம் இருக்குது. இந்த போக்கை நாங்கள் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்போ நம்ம இது இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஏன் அங்கே போகணும்?
சரி சார்.
பணம் எடுக்க நீங்கள் ஏன் அங்கே போகணும்? நான் கேட்குறது என்னென்னா, இப்போ உங்களுக்கு பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு இப்போ நாங்கள்லாம் பேங்க் போகிறதே கிடையாது.
ஏன்? சரி சார்.
ஏன் பேங்க் போகிறது இல்லைன்னா, என்கிட்ட ஏடிஎம் கார்டு இருக்குது. பணம் போடுறதும் சரி, பணம் எடுக்கிறதும் சரி, எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வங்கிக்குள்ளேயே போக மாட்டோம்.
சரி சார். சரி சரி சார்.
வங்கிக்கு வெளியிலேயே எங்கள் வேலையை முடிச்சுக்குவோம். நீங்கள் நீங்கள் ஏன் அங்கே போய் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏன் ஏற்படுது?
சரி சார். எங்களுக்கு ஏடிஎம் கார்டு இல்லைன்னு சொல்கிறாங்க சார்.
ஏன் ஏடிஎம் கார்டு இல்லைங்கிறாங்க?
படித்தவங்களுக்கு மட்டும்தான் ஏடிஎம் கார்டு, உங்களுக்கு படிக்காதவங்களுக்கு ஏடிஎம் கார்டு இல்லை.
அப்போ படிக்காதவங்களுக்கு ஏடிஎம் கார்டு கொடு, அப்படி ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா?
எனக்கு தெரியாது சார், எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது. நண்பர்களே, இதுதான் நிலைமை. அதாவது என்னென்னா, மாற்றுத்திறனாளிகளில் மிகப்பெரிய பான்மையானோருக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்வை மாற்றுத்திறனாளிகள், எழுத படிக்க தெரியாத மாற்றுத்திறனாளிகள், இது போன்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏடிஎம் கொடுப்பது தடைபட்டிருக்கு. இந்த ஏடிஎம் கார்டை எங்கள்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா நான் எப்போ வேணாலும் நான் என் பணத்தை எடுத்துகிட்டு போகிறேன். நான் எதுக்கு உங்கள்கிட்ட வரணும்? உங்கள்கிட்ட வரணுங்கிற அவசியமே இல்லை. நான் பணம் போடுவதற்கோ பணம் எடுப்பதற்கோ இல்லை அடுத்தவங்களுக்கு பணம் அனுப்பணுங்கிறதுக்காக எங்கே வேணால் வரலாம். ஆனால் நான் பணம் எடுப்பதற்காக மட்டும்தான் வரேன். அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எனக்கான உதவித்தொகை, அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நூறு நாள் வேலைக்கான ஊதியம், இது போன்ற ஒரு திட்டங்களுக்காக தான் நான் வரணும் வழியா வேறு எதுக்காகவும் நான் வங்கிக்கு நான் போகிறதில்லை. எல்லாமே டிஜிட்டல் மையம், எல்லாமே டிஜிட்டல் மையம்னு சொன்ன பிறகும் கூட இன்னமும் மாற்றுத்திறனாளிகளை வதைக்கின்ற போக்கு என்பது தொடர்கதையாக இருக்குது. இந்த இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதற்கு தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். எல்லா பிசிக்களும் அவங்கவுங்க வீட்டில் போய் கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இது போன்ற மாற்றுத்திறனாளிகளை கொடுமைப்படுத்துகிறவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இது மாதிரி தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளில் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். இது மாதிரி யாராவது மாற்றுத்திறனாளிகள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உடனடியாக கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த காணொலியை பற்றிய உங்களது விமர்சனங்களையும் கமெண்ட்ஸில் போடுங்க என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.